ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் வருது. அந்த ஆசை அடையல அப்படின்னா கவலை வருது. ஆக்சுவலி அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு ஆசையை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா ஆக்சுவலி அதுக்கப்புறம் மேபி உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நீங்க அடையும் போது அட்டாச்மெண்ட்குள்ள சிக்கிப்பீங்களாம். ஓகே, இப்போ எக்ஸாம்பிள், இப்போ கல்யாணமே ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய அட்டாச்மெண்ட்டு, ஆமா இல்லையா? ஸோ ஒரு குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஓகே ஃபைன், இப்போதைக்கு இல்லை, கடவுள் வந்து பற்று இல்லாமல் இருக்கிறதுக்காக அப்படி வச்சிருக்காருன்னு வச்சுப்போம். பட் நீங்கள் ஆசைப்பட்டதுனால அது கிடச்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அட்டாச்மெண்ட் உருவாகுது இல்லையா, அது செயின் ப்ராசஸாக, அதுக்கு எண்டே கிடையாதான். ஆசைப்படுறோம், அட்டாச்மெண்ட்டுக்கு ஆகிறோம், திரும்ப திரும்ப பிறவி எடுக்கிறோம். அப்போ அந்த செயின் ப்ராசஸ்லேருந்து நம்ம வெளில வர மாட்டோமா? அதனால நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் ஆசைப்பட்டு அது உங்களுக்கு கிடைக்கலையா, கவலையே படாதீங்க. இறைவனுடைய செயலால தான் இது நடக்குதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருங்க. ஸோ ஆசையே படாமல் வாழ்றது ரொம்ப நல்லது. சரணாகதி மனப்பான்மையோட வாழ்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு என்னுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி சொல்றாங்க. Thank you, thank you, thank you universe.